இன்னைக்கு பியூட்டிஃபுல்லான saree பார்க்க போறோம். Cotton saree, because summer start ஆயிடுச்சு. எல்லாரும் சாஃப்டா ஏதாவது கிடைக்காதான்னு தேடிட்டு இருக்கீங்க. பியூட்டிஃபுல் கலர். வாங்க saree பாத்துடலாம் என்ன சாரின்னு. So this is the saree. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பிங்க் கலர் saree. அதுல வந்து ஸ்லப்ல லைன்ஸ் கொடுத்துருக்கோம். பிங்க்கும் வந்து ரெகுலர் பிங்க் கிடையாது. இது பேபி பிங்கோ ராணி பிங்கோ கிடையாது. ஒரு பியூட்டிஃபுல் பேஸ்டல் ஷேட்ல, அதுவும் வந்து அதுலயே different shades of pink lines போகும். ஸோ இது எல்லாமே வந்து அந்த தறியில போடும்போது அந்த மாதிரி டின். ஸோ இதுல வந்து லைன்ஸ் போகுது நல்லாவே, ஸ்லப் லைன்ஸ் பியூட்டிஃபுல்லா இருக்கும். இதுல ரொம்ப ரொம்ப பியூட்டி என்னன்னா இதோட blouse வெரி பியூட்டிஃபுல்லி கியூரேட்டட், அழகான blouse. கலர் பாருங்க எப்படி இருக்கு. இதுல இங்க ஒரு ஷேட் வருது பாத்தீங்களா, ஒரு டார்க் ஒரு நாகப்பழம் கலர்னு சொல்லுவோம் அந்த ஷேட்ல. அஃப்கோர்ஸ் ஸ்லப் மெட்டீரியல். இந்த ஸ்லப்ல லைன்ஸ் ஒயிட்ல ஓடுறதுனால அதுக்கு கொடுத்துருக்கிறது நம்ம அந்த ஒயிட் கலர் பாம்பாம். ஸோ டெய்லருக்கு கைடன்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த லைன் தான் வந்து உங்களுக்கு நெக்கு கட் பண்றது. ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் ஈஸியா ஸ்டிச் பண்ணலாம். ஒன் மீட்டர் blouse. அண்ட் அது மட்டும் இல்ல, அந்த பூ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த பேக்ல நீங்க போட்டதும் நீங்க நெக்கு கிட்ட டர்னிங் ரோல்ஸ் எல்லாமே பஞ்ச் பண்ணிருக்கோம். It's not stitch. போட்டுட்டு ஆஃபீஸ் போனீங்கன்னா தேவதை மாதிரி இருப்பீங்க. எப்படி எங்க இதெல்லாம் பண்றீங்க, யார் இதெல்லாம் பண்ணி தராங்கன்னு கண்டிப்பா கேட்பாங்க. ஸ்லீவ் ஸ்லீவ் நான் உங்களுக்கு மடிச்சு வச்சு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்லீவ் வரும். எப்படி இருக்கு பாருங்க.